கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்டர் லைன் க்ரீப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது சரியில்லையே, ஒரு மாதிரி நல்லா இல்லை, ஒரு மாதிரி சைக்காட்டிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும்ல, அந்த மாதிரி தான் வந்து இவர் செய்கிற காரியம் எல்லாமே மாறிட்டு இருக்குது. சோழன் செய்கிற காரியம் எல்லாமே. தன்னை நம்பி ஒரு பொண்ணு ஒரு உதவி கேட்குறாங்க. அந்த பொண்ணுக்கு உங்களால் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் உதவி செய்ய முடிஞ்சால் உதவி செய்யலாம், இல்லைன்னா ஓகே. இவர் அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு தான் உதவி செய்ய ஆரம்பித்தார். இம் அதை வச்சு இம்ப்ரெஸ் பண்ணலான்னு பார்த்தாரு. அவங்க இம்ப்ரெஸ்லாம் ஆகலைங்கிறதுக்கு பின்னாடி ஒரு சூழ்நிலையில் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிற சுச்சுவேஷன் ஏற்படுது. அதை அவங்கள்ட்ட சொல்லாமல் கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் குடும்பத்துலேயும் மறைச்சி இப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய உணர்வுகளுக்கு கொஞ்சம் கூட ஒரு மரியாதை கொடுக்காம அவர் நடந்துக்கிறது எல்லாமே சைக்கோத்தனமாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் தெரு தெருவாக ரோடு ரோடாக அலையிறாங்க. போகிற எல்லா பக்கமுமே வந்து ப்ரூஃப் கேட்குறாங்க. அவங்களுடைய ப்ரூஃப் இவர்கிட்ட இருக்குது. அந்த ப்ரூஃபை கொடுத்து தான் கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ஆனால் அந்த ப்ரூஃபை கொடுக்காம அவங்கள வந்து நம்ம வீட்டிலேயே வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் இழுத்தடிக்கிறது அப்படிங்கிறது இப்போ யூஸ்வலாக கட்டாய கல்யாணம் முடிச்சு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேர் சேர்ற மாதிரி காமிப்பாங்க, அந்த மாதிரி இல்லை. இது வந்து ஏதோ வந்து ஒரு திருட்டுத்தனம் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால நமக்கு வந்து ஒரு மாதிரி பார்க்குறதுக்கும் அவ்வளோ சரியில்லைன்னு தான் தோணுது. அவங்க பாவம் உண்மையிலே வந்து கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் விவரம் இல்லாமல் தான் இருக்காங்க. எனக்கு சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையா கேட்டு பார்க்குறாங்க. அங்கே இங்கே நெட்லலாம் வாங்கி பார்த்து அந்த இந்த பிஜி அந்த பிஜி ஹாஸ்டல் பேசாமல் ரூம் எடுத்துக்கலாமா, சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் எடுத்துக்கலாமான்னு பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையுமே ஒரே விஷயம் தான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. ஆனால் ப்ரூஃப் வேணும்னு இவர் அதை தராமல் அப்படியே வீட்டுக்கு வந்துருங்க வீட்டுக்கு வந்துருங்கன்னு அப்படியே நீ வீட்டுக்கு வந்துட்டேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீ என் கூடவே இருப்பேன், நான் உன் காதல் அதிகரிச்சிடுவேன் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூன்றாம் பிறை கூட இல்லை, ஒரு சைக்கோ படம் ஒன்று இருக்குமே மூடு பனி, அந்த படத்துலலாம் வந்துருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து தோண ஆரம்பிக்குது. ஹீரோ வந்து நார்மலாக இருக்காரா இல்லையான்னு நமக்கே கேள்விகள் வர அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்க கதை. இதுக்கு நடுவில் வந்து இந்த பெரியப்பாவும் அத்தையும் வந்து இந்த வீட்டில் எப்படி பந்தல் போடலான்னு பிரச்சனை பண்ணால் அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரொம்ப சேர நல்லவராக இருக்கார், வேணாம் வேணான்னு சொல்ல பாண்டியெல்லாம் கோவப்பட இது எங்கள் இடம், நீங்கள் எப்படி பந்தல் போடலாம், அவன் வந்துட்டு போகிறான், ஏதோ கை கைப்பட்டுருச்சு கால் பட்டுச்சுன்னு பேசிகிட்டு இருக்கும் போதே நடேசன் ஒரு தள்ளி விட்டார். தள்ளி விட்டதில் கீழே விழுந்து அவங்க அண்ணன் அதாவது பெரியப்பாவுக்கு தலையில் அடிபட்டுருச்சு. அவங்க கோவமாக கிளம்பி போகிறதோட அந்த பக்கம் எபிசோட் முடியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதை எப்படி போகுது? சோழன் பண்ணுறது சரியா?